தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 60, இறை திருவசனம் 20. ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள் முழுவதும் நீர் எம்மை பராமரித்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீர் எமக்கென்று கொடுத்த இந்த ஆசீர்வாதமிக்க இந்த மாலை பொழுதிற்காக இன்னும் சிறப்பாக ஒரே குடும்பமாக ஒரு பாதத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற உமது பிரசன்னத்தை உணர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் உமது அருள் நனவும் பேரன்பும் எங்களோடு செயல்பட இருப்பதற்காய், வழிநடத்த இருப்பதற்காய் நன்றி கூறி உமது கரங்களில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அப்பா தகப்பன, எங்கள் வாழ்வில் சிறப்பாக இன்றைய நாளில் அசையாத அரணும் அடைக்கல பாறையுமாயிருந்து எம்மை காத்து வந்தீர, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உயிரை கொடுப்பவராக சிறப்பாக உமது தெய்வீக உடலால் ஒவ்வொரு நாளையும் ஆசிர்வதிப்பது போல இந்த நாளையும் தெய்வீக கரங்களினால் தெய்வீக உடலினால் எங்களுக்கு அன்பராய், நண்பராய், தோழனாய், தாயும் தந்தையுமாய், வழிகாட்டியாய், ஆலோசகராய், வல்லவராய், நல்லவராய் உடனிருந்து உற்சாகத்தை கொடுத்து நீ வழிநடத்திய கிருபைக்காக, ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. அப்பா தந்தையே என்று அழைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு நல்லதொரு தந்தையாக, ஆலோசனை கொடுப்பவராக நீர் இருக்கிறீர் என்பதனை எங்களது அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் உணர்ந்து வருகிறோம் தகப்பன. அதற்காக நன்றி கூறுகின்றோம். விசுவாசத்தோடு என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவான் என்ற வார்த்தைக்கு இணங்க தகப்பன, இதோ நம்பிக்கையோடு உம்மை தேடி நாடி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கைவிடாதவர் நீர், ஆசிர்வதிப்பவர் நீர், அரவணைப்பவர் நீர் என்பதனை இந்த நாளிலே நீர் எமக்கு கொடுத்த அனைத்து அனுபவங்களையும் எண்ணி வியந்து அதை நினைத்து பார்த்து உம்மை நாங்கள் நன்றி நிறை உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஆண்டவரே.
அன்பு தகப்பனே இறைவா, இதோ இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தனிப்பட்ட விதத்தில் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம் திவ்ய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இன்னும் சிறப்பாக இந்த நாட்களிலே தேர்வினை சந்தித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. கற்பாறையும் கோட்டையும் அரணுமாய் எம்மை சுற்றி சூழ்ந்திருந்து பாதுகாக்கின்ற ஆண்டவரை, சிறப்பாக இந்த பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், தேர்வு எழுதுகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் ஒரு நாளும் வீணாய் போனதில்லை தகப்பனே. எனவே இந்த நேரத்தில் அப்பா சொற்களை கொண்டு ஜெபித்து கண்ணீர் விட்டு புலம்புகின்ற அனைத்து தேர்வு எழுதுகின்ற பிள்ளைகளையும், தமிழகத்தில் தேர்வு எழுதுகின்ற எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா. தேர்வு எழுதும் பொழுது அச்சத்தை நீக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. அந்த பிள்ளைகளின் கரங்களை பிடித்து, அந்த பிள்ளைகள் பேனாவை பிடித்திருப்பது போல நீர் அவர்களது கரங்களை பிடித்து எழுதுவீராக ஆண்டவரே. உமது அருள் நிறைந்த ஆசீர் நிறைந்த ஆவியானவரின் வரங்களாலும் கொடைகளாலும் இந்த பிள்ளைகளை நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி உனக்கு முடிவில்லாத பேரொளி, உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை என்ற வார்த்தைக்கு இணங்க தகப்பனே முடிவில்லாத பேரொளியாக நீர் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. உனக்கு ஒளியாக இருப்பார், உன் கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போம் என்ற வார்த்தைக்கு இணங்க ஜீவ ஒளியாக, வற்றாத நதியாக, வாழ்வு தருகின்ற வழிகாட்டியாக, ஆசிரை கொடுக்கின்ற அருள் வள்ளலாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருந்து காத்தருள வேண்டுமாய் அனைத்து பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தைக்கு இணங்க தகப்பனை விட்டு விலகாது கைவிடாது இருக்கின்ற தெய்வம், எங்களை ஆசீர்வதிக்கின்ற தேவன், ஏற்ற காலத்திலே இதனை விரைவாக செய்து முடிப்பீர் என்ற நம்பிக்கையோடு உமது வார்த்தையிலே நம்பிக்கை வைத்து உம் திருவடியிலே அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா தந்தையே, எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். தேவையற்ற குழப்பங்களிலே மன நிம்மதியை இழந்து, குடும்பத்தில் சந்தோஷத்தை இழந்து, அமைதியை இழந்து வாடுகின்ற பிள்ளைகளுக்கு நீர் உலகம் தர இயலாத அமைதியை நீர் கொடுத்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இன்னுமாய் தகப்பனை, இந்த இரவு வேளையில வேலைக்கு செல்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓட்டுநர் வழி நடத்துனரை ஒப்பு கொடுக்கின்றோம். மருத்துவமனைகளிலே அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்காக போராடி தத்தளித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாருக்கும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த இரவு ஒரு ஆசீர்வாதமான இரவாக அமைய வேண்டும் என்றும், இன்னும் சிறப்பாக இந்த மார்ச் மாதத்தில் புனித சூசை தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மாதத்தில் படிப்பிற்கு, காவலருக்கு, பெண்களுக்கு, கன்னி பெண்களுக்கு, இன்னும் மரண வேலையில் இருப்பவர்களுக்கு, குடும்பத்திற்கு பாதுகாப்பாளராக இருக்கின்ற திவ்ய குழந்தையை கையில் தாங்கி இருந்த நீதிமானான புனித சூசை தந்தையின் பரிந்துரையோடு அந்த புனித சூசை தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மாதத்தில் புனித சூசை தந்தையின் அருளும் பேரன்பும் பரிந்து பேசலும் தொடர்ந்து இந்த அகிலத்தையும் படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதித்து வழிநடத்தவும் அருள் வேண்டியவர்களாக ஜெபித்து உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவை ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் அல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.